ஹை அம்மா கேக்கா?
ஹை அம்மா கேக்.
ஏய் தொடாத, 5 நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் வந்த உடனே சாப்பிடலாம்.
ஓகே.
என்னது 5 நிமிஷம் கழிச்சு சாப்பிடணுமா?
ஐயோ, இவ்ளோ டேஸ்டியான கேக்க முன்னாடி வச்சுட்டு இவ்ளோ நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டாங்களே, இப்போ என்ன பண்றது? தாலி வரியா? கொஞ்சோண்டு கேக் எடுத்து சாப்பிடலாம்.
நோ.
நான் கொஞ்சோண்டு சாப்பிட தான் போறேன்.
ஏய் அம்மா என்ன சொன்னாங்க? சாப்பிட கூடாது தானே சொன்னாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
அம்மா வர ரொம்ப லேட் ஆகுது, சும்மா கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு சாப்பிடுறேனே ப்ளீஸ்.
சரி சரி, கொஞ்சோண்டு சாப்பிடு, நிறைய சாப்பிட கூடாது.
சரி நீ வா, கொஞ்சோண்டு சாப்பிடலாம்.
ம்.
ஏய் கேக்கு செம்ம டேஸ்டா இருந்ததுல.
ஆமாண்ணே, கேக்கு செம்ம டேஸ்டா இருந்தது.
அப்பா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டாச்சு. ஐயோ என் வயிறு எப்படி இவ்வளவு பெருசாச்சு? ஐயோ என் வயிறு எப்படி இவ்வளவு பெருசாச்சு? இப்ப நான் என்ன பண்ணுவேன்? இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ என் வயிறு பெருசாயிடுச்சு, எப்ப நான் என்ன பண்ண போறேன்? எனக்கு ஒண்ணுமே புரியலையா? அண்ணா உன் வயிறு ரொம்ப பெருசா இருக்குது.
ஏய் உன் வயிறு தான்டா பெருசா இருக்கு. ஐயோ இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
இனிமேல என் வாழ்க்கையில கேக்கே சாப்பிட மாட்டேன்.
இதுக்குதான் நான் அப்பவே அம்மா சொல்றதை கேட்டிருக்கணும். கேட்டிருந்தேன்னா இப்படிலாம் ஆயிருக்காதே.
அண்ணா அழுவாதண்ணா.
ஏன் டாலிஸ், ஏன் அழுதுட்டு இருக்க? என்னாச்சு?
அம்மா என் வயிறு பெருசாயிடுச்சு.
ஏ ஷாம், உனக்கு என்னாச்சு?
தெரியலையேம்மா.
ஏய், இங்க வச்சிருந்த கேக் எங்க? ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? ஏய், நான் உங்க ரெண்டு பேரும் சாப்பிட வேணாம்னு தானே சொன்னேன்.
அம்மா இதுக்கெல்லாம் டாலிஸ் தாம்மா காரணம். அவன் தாம்மா இது முதல்ல சாப்பிட்டான்.
ஏய் என்ன என்னைய மாட்டி விடுறியா? அம்மா சாப்பிடாம முதல்ல சாப்பிட்டான்.
உங்களை சாப்பிடக்கூடாதுன்னு தானே சொன்னேன்.
ஆமாமா.
இப்ப பாரு, என் பேச்சு கேட்காத சாப்பிட்டதுனால என்னாச்சு? சரி இருங்க வரேன். டாலிஸ் பயப்படாத, இதை வச்சு வயிற்றுல இருக்கிற கேக்கெல்லாம் எடுத்துடுறேன்.
ஆ சரிம்மா சரிம்மா.
அப்பா, உன் வயிற்றுல இருக்கிற எல்லா கேக்கும் எடுத்தாச்சு.
ஆமாமா.
உன் வயிற்றுல இருக்கிற கேக்கெல்லாம் வந்துடுச்சா?
ஆ வந்துருச்சுமா, தேங்க்ஸ்மா.
அம்மா அம்மா வாமா, சீக்கிரம் வந்து என் வயிற்றுல இருக்க கேக்கே எடுமா.
ஆ இதோ இரு வரேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வலிக்குது வலிக்குது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ, ஆ, ஆ. அம்மா, எனக்கு சரியாயிடுச்சுமா.
இவ்வளவுத்துக்கும் காரணம் நீ என் பேச்ச கேட்காதனால தான்.
சாரிம்மா, இதுக்கப்புறம் நீங்க சொல்றது எல்லாத்தையும் நான் கேட்பேன்.
சரிப்பா, நானும் உங்களை மன்னிச்சுட்டேன். இனிமேல் இந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஆ சரிம்மா.
ஓகேம்மா.